அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 19/12/2025 மார்கழி மாதத்தோட அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டோட வரக்கூடிய கடைசி அமாவாசை வெள்ளிக்கிழமையில வருவதனால இதை நாம் சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு நம்ம அழைக்கலாம். இந்த மார்கழி அமாவாசை பொதுவாகவே மூல நட்சத்திரத்தோடு தான் சேர்ந்து வரும். ஸோ நாளைக்கு அனுமன் ஜெயந்தியும் இருக்குது. நம்ம ஒவ்வொரு அமாவாசையிலும் இந்த உப்பு வழிபாடை தவறாமல் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வருவேன். அந்த வகையில் நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம கல்லுப்பு வாங்குவோம். மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை காலையில் வாங்குவோம், அல்லது நேரம் கிடைக்கும்போது வெள்ளிக்கிழமையில நம்ம கல்லுப்பு வாங்கி வைப்பது அப்படிங்கிறது வழக்கம். அந்த கல்லுப்பில் நாளைக்கு நம்ம செய்ய போகிற மூன்று முக்கியமான விஷயங்களை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியமான மூன்று விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்களுமே எதற்காக அப்படின்னா, கடன் தீர்ந்து நம்மிடம் பணம் சேர, தங்கம் சேருவதற்கு, அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகை உங்களுடைய வீடு தேடி வருவதற்கு, ஸோ சொர்ணலக்ஷ்மியோட அருளை பெறுவதற்கு, பணப்பற்றாக்குறையை நீக்குவதற்கு, வறுமை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நம்ம வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுவதற்கு, இவை எல்லாவற்றுக்குமே இந்த மூன்று வழிபாடுகள் நாளைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக பிறக்கக்கூடிய புத்தாண்டுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். எல்லாருமே இதை மாதிரி பீங்கான் ஜாடியில தான் உப்பை வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கீழே நம்ம ஒரு செராமிக் தட்டோ அல்லது மரத்தட்டோ வச்சு அதுலேயும் நம்ம சில்லற காசுகள்லாம் வைக்கணும். நான் டெமோ பர்பஸ்க்கு இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், ஏன்னா அந்த விஷயங்கள்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த மூன்று விஷயங்களையும் நாங்கள் செய்யணுமா, இல்லை இதில் ஏதாவது ஒரு விஷயம் நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய சௌகரியம், உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. நீங்கள் மூன்றுமே செஞ்சீங்கன்னா அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு வரும். ஸோ எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் 2026 வெற்றி வருடம் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. 2026 வெற்றி வருடம் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் உண்மையிலேயே எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய சக்தியை பெற்றவை. அதனால் நீங்களும் அதை சொல்லுங்க. இதை பார்க்கக்கூடிய எல்லாருமே உங்கள் மனசுக்குள்ளார 2026 வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத சொல்லிக்கோங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த உப்பு மேலே ஜஸ்ட்டு மஞ்சள் கொஞ்சமாக வச்சிடுங்க. அந்த உப்பு ஒரு முக்காவாசி மறையணும். ஜஸ்ட் இதை மாதிரி வச்சுடுங்க. இதை நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். ஸோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ உப்பை வச்சுட்டு நீங்கள் இதற்கு மேலே ஏதாவது ஒரு நாணயம், 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஸோ அது மேலே அதை வச்சுட்டு நான் வந்து இப்போ 2 ரூபாய் நாணயம் வச்சுருக்கிறேன். இதற்கு மேலே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, நல்லா இருக்கிற கிராம்பு ரெண்டே ரெண்டு வச்சுக்கோங்க. இவ்வளோதான். இதை வந்து நீங்கள் எங்கே வைக்கணும்னா உங்களுடைய பீரோ. யூஸ்வலாக பீரோ வந்து தென் மேற்கு சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் இருக்கணும். அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குபேர மூலை அப்படின்னுவாங்க. ஸோ அங்கே தான் இருக்கணும். அங்கே வச்சுட்டு அந்த டோர் வந்து நம்ம வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ திறக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ உங்கள் வீட்டில் பீரோ அப்படி இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் சரி, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பீரோ உங்களுடைய வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர், தென் மேற்கு அங்கே தான் இருக்கணும். ஸோ அதற்கு மேலே இதை வச்சுடுங்க. பீரோவுக்கு மேலே நீங்கள் நிறைய தேவையில்லாத பொருள்லாம் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா இது வந்து வைக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிடுங்க. நாளைக்கு சுத்தம் பண்ணக்கூடாது, இன்றைக்கே சுத்தம் பண்ணிவிடுங்க. இல்லை எங்களுக்கு பீரோ இல்லைங்க, வால் அட்டாச்சு வார்ட்ரோப் தான் அப்படின்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் வைக்கலாம். இப்போ இதை நீங்கள் அப்படியே வந்து ஒரு மாதம் விட்டுடுங்க. திறந்த நிலையில தான் இது இருக்கணும். அடுத்த அமாவாசையில் நம்ம இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிடலாம். காயின் மட்டும் அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். இது அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை நம்ம வைக்கும் பொழுது அதில் நம்ம வந்து பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருந்தாலும் திரும்ப திரும்ப அந்த இடத்துல பணம் சேரக்கூடிய ஒரு சூட்சமத்தை இந்த பொருள்கள் ஒன்றாக வைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஏற்படுத்தும். இப்போ நாங்கள் மேலே வைக்கிறோம், கை தவறி கீழே விழுந்துடுச்சு, இல்லை ஃபஸ்ட்டு பீரோக்குள்ளார ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் வைக்கிறோம்னா நீங்கள் இதை வந்து இன்னொரு டப்பாக்குள்ளார வச்சு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பவுலோ இல்லை ஏதாவது ஒன்றுத்தில் வச்சு அப்புறம் இதை வையுங்க. டைரெக்டாக இதை மட்டும் வைக்காத, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்னால் இப்போ டெமோ காமிக்க முடியல. ஜஸ்ட்டு ஒரு பெரிய பவுலில் வச்சு இதை வச்சுடுங்க. ரெண்டுமே ஓப்பனாகவே இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட் மந்த்து இதை வந்து நம்ம மாற்றிடலாம். அமாவாசைக்கு அன்னைக்கு நம்ம மாற்றிடலாம். பகல்லே இதை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. நைட்டு திரும்ப அடுத்த அமாவாசையில் நம்ம இதை செய்யலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இந்த உப்பு வழிபாடு ஒவ்வொரு மாதமும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது தாங்க. அதாவது நம்ம வீட்டோட 5 முக்கியமான இடத்துல இந்த உப்பை நம்ம வைக்கணும். இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். தீட்டு காலங்களில் இருப்பவங்களும் செய்யலாம், நார்மலாக இருக்கிறவங்களும் செய்யலாம். இதுவும் வந்து நைட்டு குறிப்பிட்ட நேரம் கிடையாது. நீங்கள் தூங்குறதுக்கு முன்பு நீங்கள் செய்யணும். நீங்கள் 5 அகல் எடுத்துக்கலாம், இல்லை நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம், பேப்பர் கப் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக் கப் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து உங்களுடைய நிலைவாசல், ஒன்று வந்து உங்களுடைய ஹாலு, கிச்சனில் ஒன்று, பெட்ரூமில் ஒன்று, பாத்ரூமில் ஒன்று. ரூம் எண்ணிக்கை எத்தனை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ தனித்தனியாக டாய்லெட்டு, பாத்ரூம் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே தனித்தனியாக அவசியம் வைக்கணும். ஸோ இது ஒரு இரவு முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். நம்ம என்னதான் வீடை வார வாரம் மாப்லாம் போட்டு க்ளீன் பண்ணாலும் கண்ணுக்கு தெரியாத சில எதிர்மறை ஆற்றல்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடும். ஸோ அதனுடைய தாக்கம் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய மனதை வந்து பாதிக்கும். அந்தெல்லாம் சுத்தமாகணும், அந்த வைப்ரேஷன்லாம் சுத்தமாகணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து சால்ட் கிளென்சிங் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதை மாதிரி வச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த உப்பெல்லாம் எடுத்து செடிகளுக்கு மட்டும் போட்டுடாதீங்க. கிச்சன் சிங்கோ பாத்ரூம் சிங்கோ இல்லை கரைச்சி கால்படாத இடத்துல இதை நீங்கள் ஊற்றிடுங்க. நல்ல ஒரே மாதத்தில் தெரியாது, நீங்கள் இதை கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது உப்பு மூட்டை வழிபாடுங்க. நம்ம சேனலில் வெற்றிலை தீபம், அப்புறம் 369 மேனிஃபெஸ்டேஷனுக்கு அப்புறம் நல்ல பலன் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கிறது இந்த உப்பு மூட்டை வழிபாடு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த உப்பு மூட்டை வழிபாடு செய்வது நல்லது. இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதே இல்லை அப்படிங்கிறவங்க நாளைய தினம் அவசியம் இதை செய்யுங்க. இதுவும் நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் மாலை 6 மணி. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யலாம். ஆண்கள் செய்யலாம் அல்லது பெண்கள் செய்யலாம். ஒரு மஞ்சள் துணியில் ஒரு கைப்பிடி உப்பு, அதுக்கப்புறம் வந்து சில்லறையோ அல்லது ரூபாய் நாணயங்களோ ரூபாய் நோட்டுகளோ வச்சுக்கலாம். ஒரு துண்டு வசம்பு, அதுக்கப்புறம் வெள்ளி அல்லது தங்கம் ஏதாவது சின்னதாக ஒரு பொருள் இருந்தாலும் நீங்கள் அதை வைக்கலாம். இன்கேஸ் வெள்ளி தங்கம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு பிரியாணி இலையில் பணம் தங்கம் சேர வேண்டும் அப்படிங்கிறத எழுதி மூட்டையாக கட்டி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டி மூட்டைக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. ஏற்கனவே கட்டி இருக்கிறவங்க மாதம் மாதம் அந்த துணியை வாஷ் பண்ணிவிட்டு உப்பை, பழைய உப்பை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புது உப்பு வச்சு திரும்ப பூஜை அறையில் வைத்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு திரும்ப கட்டணும். இது செய்ய வேண்டிய நேரம் நாளை மாலை 6 மணிக்கு மேலே. ஸோ நம்ம இந்த பதிவில் 3 முக்கியமான விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த உப்பு மூட்டை வழிபாடு ஏற்கனவே நிறைய முறை டெமோ நான் வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிறதால ஜஸ்ட்டு ஒரு பிக்சரை மட்டும் வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் Thamizharasi Balamurugan உப்பு மூட்டை வழிபாடு இல்லை அது அமாவாசை வழிபாடுன்னு போட்டிங்கனாலே நிறைய பதிவுகள் வரும். ஸோ நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.